இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெலாமுள் கூடை எப்படி போடுறது அப்படின்னு காட்டுறேன். பாதி இங்கே போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு அடி வந்து பதினோரு அடி ஒயர் வெட்டிக்கணும். பதினோரு அடி ஒயர் வெட்டிட்டு மொத்தம் முப்பத்தி ஒரு பூ போட்டுக்கணும். முப்பத்தி ஒரு பூவில் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலராக போட்டிருக்கிறேன். ப்ளூ ஒன்று, எல்லோ ஒன்று, ப்ளூ ஒன்று, எல்லோ ஒன்று அப்படி போட்டுட்டு இந்த முக்கில் வந்து இந்த முக்கு திருப்புறது வந்து கிராஸ் பீஸாக போட்டிருக்கிறேன். இந்த முக்கு வந்து ஒன்பதாவது பூவை வந்து மடக்கி விட்டுறணும். மடக்கி விட்டுட்டு எட்டும் பத்தும் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். இதுதான் முக்கு திருப்புறது. இதை வந்து நல்லா இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஜாயின் பண்ணிக்கணும். அது பின்னும்போது டைட்டாக போட்டுக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இந்த இந்த எல்லோ இந்த எல்லோ இது இந்த மூணு பூவையும் வந்து நம்ம இதோட பிரித்து விட்டுறணும். பிரித்து விட்டுட்டு இங்கேருந்து இந்த எல்லோவிலேருந்து நம்ம பலாமுள் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த சைட் போட்டிருக்கிறோமா இந்த மூணு பூவு வந்து இங்கேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி இப்படி வரிசையாக இப்படி வர்ற மாதிரி போட்டிருக்கிறேன். இந்த பலாமுள் எப்படி போடுறது அப்படின்னா, இங்கே ரெண்டு எல்லோ வருதுல்ல, இது வந்து இப்படி ரிவர்ஸாக மடிச்சுக்கணும். ரிவர்ஸாக மடிச்சுக்கணும். அதே மாதிரி இன்னொரு ஒயரு இதையும் ரிவர்ஸாக இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இந்த பூ இந்த ஒயர் வந்து இதில் விட்டுறணும். விட்டுட்டு இதை இந்த பூ இந்த ஒயர் எடுத்து இதில் சொருகிக்கணும். இந்த ஒயர் எடுத்து இதில் சொருகிக்கணும். இப்படி மடங்கி இருந்தால் இப்படி திருப்பி போட்டுக்கணும். இதை வந்து இப்போ டைட் பண்ணிக்கணும். இந்த ஒரு பூ இப்படி போட்டு அடுத்தது வந்து சாதாவாக போடணும். இப்படி கலந்து கலர் கலந்து வர்றது வந்து சாதாவாக போட்டுக்கணும். இப்படி சாதாவாக போட்டுட்டு அடுத்தது வந்து பெலாமுள் வரும். ப்ளைனாக வர்றது இந்த எல்லோ கலர் ப்ள பெலாமுள் டிசைன் போட்டுக்கணும். திருப்பி இந்த உள்ளே விட்டுட்டு இரு பிடிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து அந்த ஃபஸ்ட்டு நாட்டுக்குள்ளே மட்டும் விடணும். இந்த ரெண்டாவது மடக்கின ஒயர் எடுத்து இந்த ரெண்டு ஒயருக்குள்ளேயும் விட்டுக்கணும். இப்போ இதை டைட் பண்ணிக்கணும்.
அடுத்த லைன் நம்ம போடும்போது இந்த ப்ளூ வந்து சாதா நாட்டை போட்டுக்கணும். இந்த கூடை வந்து இப்படி கிராஸாக போடுறதுனால நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நான் கிராஸாக பின்னிட்டு வரேன் பாருங்கள், இப்படி போட்டுக்கணும். இந்த ஒரு சைடு போட்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த கூடை முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.